தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாமகவுக்கு முப்பத்தி ஏழு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பாமகவுக்கு முப்பத்தி ஏழு என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பாமகவுக்கு முப்பத்தி ஏழு என்று சொன்னால் பாமகவுக்கு முப்பத்தி ஏழு தொகுதிகள் ஒதுக்கிட்டாங்க அப்படி அர்த்தம் கிடையாது. பாமகவுக்கு இன்று வயது முப்பத்தி ஏழு. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இன்றுடன் வயது முப்பத்தி ஏழு நிறைவடைகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை பதினாறாம் தேதி சென்னை மெரினா கடற்கரையில் தான் பாட்டாளி மக்கள் கட்சியை டாக்டர் ராமதாஸ் துவக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டுகளிலேயே வன்னியர் சமூகத்தினர் தங்களுக்கு பொருளாதார ரீதியில் இடஒதுக்கீடு வேண்டும் என்று கோரி போராட்டம் நடத்தினார். சாலைகளில் மரங்களை வெட்டி போட்டு போராட்டம் நடத்தினார். இதன் மூலமாக டாக்டர் ராமதாஸ் பிரபலமானார். எம்ஜிஆர் ஆட்சியின் பொழுது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் பதினைந்துக்கும் மேற்பட்டோர் பலியாகினர். டாக்டர் ராமதாஸ் இடஒதுக்கீடு கோரி போராடினார். கருணாநிதி ஆட்சிக்கு வந்தார். எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு பாமகவுடைய வாக்குறுதி நிறைவேற்றப்படும், வன்னியர்களுடைய வாக்குறுதி நிறைவேற்றப்படும் என்று கூறினார். பிற்படுத்தப்பட்டோர் துறையிலிருந்து மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்ற ஒரு துறையை ஒதுக்கி அதில் பாட்டாளி மக்கள் கட்சியை இணை அது வன்னியர் சமூகத்தை இணைத்து இருபது சதவீத இடஒதுக்கீடு வழங்கினார். காலப்போக்கில் அதில் முக்குலத்தோர், முத்தரையர், மருத்துவர், இசைவேளாளர், சலவை தொழிலாளர்கள், பூக்கட்டுபவர்கள் என்று பல சமூகங்களை அந்த எம்பிசியில் இணைத்தார். இதன் காரணமாக என்ன கோரிக்கைக்காக வேண்டி வன்னியர்கள் போராடினார்களோ அந்த கோரிக்கை நிறைவேறல. இருபது சதவீத இடஒதுக்கீடு மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் துறையில் ஒதுக்கி அதில் வன்னியர்களை சேர்த்துட்டாப்புல. அப்போ ஏகப்பட்ட சாதிகளை சேர்த்தனால அந்த வன்னியர் சமூகத்தினருக்கு தற்பொழுது ஆதாயம் அடைய முடியவில்லை. ஏன்னா அந்த இருபது சதவீத இடஒதுக்கீட்டை வன்னியர்கள், முக்குலத்தோர், முத்தரையர், சலவை தொழிலாளர்கள், பூக்கட்டுபவர்கள், மருத்துவர்கள் என்று பல சமூகத்தை சார்ந்தவர்கள் பிரித்துக் கொள்கிறார்கள். ஆக வன்னியர்களுக்கு ஐந்து சதவீதம் கூட கிடைக்கல. ஆக அவர்களுடைய அந்த இடஒதுக்கீடு போராட்டம் தோல்வியில் தான் அடைந்தது. இல்லாட்டினா ஏமாற்றப்பட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியை டாக்டர் ராமதாஸ் ஆரம்பித்து தன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபித்தார். திமுக அண்ணா திமுகவோட மாறி மாறி கூட்டணி வச்சார். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியிலும் காங்கிரஸ் ஆட்சியிலும் பங்கெடுத்தார். ஏறத்தாழ பாஜக ஆட்சியில் ஆறு வருஷம் பங்கெடுத்தார். காங்கிரஸ் ஆட்சியில் ஐந்து ஆண்டுகள் அவர் வந்து பங்கெடுத்தார். அந்த டாக்டர் ராமதாஸ் தன்னுடைய மகனை சுகாதாரத்துறை அமைச்சராக நியமித்தார். பாமக வந்து காங்கிரஸ் அமைச்சரவையில் பங்கு பெற்ற பொழுது அன்புமணி ராமதாஸ் சுகாதாரத்துறை அமைச்சராக பணியாற்றினார். இந்த பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பிறகு டாக்டர் ராமதாஸ் அந்த கட்சியை தன்னுடைய குடும்ப கட்சியாக மாற்றிட்டாரு. மேலும் அவர் கட்சிக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்தது மூலமாக கோடிக்கணக்கான ரூபாய் சொத்துக்களை டாக்டர் ராமதாஸ் சம்பாதித்தார்.
மருத்துவமனை மருத்துவ அமைச்சராக இருந்த பொழுது டாக்டர் அன்புமணி ராமதாசும் கோடிக்கணக்கான ரூபாய் கொள்ளையடித்துள்ளார். அந்த வழக்கு நிலுவையில் உள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்டது. அது டாக்டர் ராமதாஸோட குடும்ப கட்சியாக மாறிடுச்சு. அந்த வன்னியர் சமூகத்தை பேரை சொல்லி டாக்டர் ராமதாஸ் குடும்பம் இன்றைக்கி கோடிக்கணக்கான சொத்து சேர்த்தது தான் மிச்சம். இன்றைக்கி அந்த கட்சியில் வந்து குடும்ப சண்டை நாறிக்கிட்டு கிடக்கு. நீ தான் தலைவர், நான் தான் தலைவர் நாறிக்கிட்டு கிடக்கு. அன்புமணி ராமதாஸ் நான் தான் தலைவர்னு சொல்லி ஒரு பக்கம் இருக்காப்புல, இங்கிட்டு டாக்டர் ராமதாஸ் தன்னுடைய மகளையும் மகள் வழி பேரனையும் முன்னிலைப்படுத்துகிறாப்புல. ஆக உண்மையிலேயே டாக்டர் ராமதாஸ் வன்னியர்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லியிருந்தா கட்சி ஆரம்பித்து போராட்டம் நடத்தி வயசான காலத்தில் கட்சியில் இருக்க மூத்தவர்கள் கையில் கட்சியை ஒப்படைச்சிட்டு போயிருக்கணும் வன்னியர்கள். ஆனால் தன்னுடைய குடும்ப கட்சியாக மாற்றி கடைசியில் மகன் கையில் கட்சியை ஒப்படைச்சார். இப்போ மகனுக்கு அவருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாதனால பேரங்கையில் மக கையில் கட்சியை ஒப்படைக்க பார்க்குறார். ஆக வன்னியர் சமூகத்தை பேரை சொல்லி பணம் சம்பாதிச்சது, கோடிக்கணக்கான ரூபாய் கொள்ளையடித்தது டாக்டர் ராமதாஸ் குடும்பம். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி முப்பத்தேழு வயசு ஆயிருக்கலாம். முப்பத்தேழு வயசில் பாட்டாளி மக்கள் கட்சி என்ன சாதிச்சதுன்னு கேட்டால் ஒன்றுமே சாதிக்கலை. இன்றைக்கி பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு போராடிட்டு தான் இருக்காங்க முப்பத்தேழு சதவீதம் முப்பத்தேழு வருஷமாக. ஆனால் இன்னும் நிறைவேறலை. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி பேரை சொல்லி டாக்டர் ராமதாஸ் நல்லா கொள்ளையடிச்சிட்டாங்க, சம்பாதிச்சிட்டாங்க. அதுதான் உண்மை. ஆனால் வன்னியர்கள் மத்தியில் ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தியிருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு பேரை சொல்லி ஒற்றுமையை ஏற்படுத்தியிருக்காங்க. ஆனால் இளைய தலைமுறையினர் இனிமேல் டாக்டர் ராமதாஸ் அன்புமணி ராமதாஸை ஏற்றுக்குருவாங்களா அப்படிங்கிற கேள்வி. ஏன்னா அவங்களுடைய சுயரூபம் வெளிப்பட்டுருச்சு. ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் ரெண்டு பேரும் வன்னியர்களை பிணைய கைதி மாதிரி வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணுறாங்க, கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கிறாங்க, ஆதாயம் தேடுறாங்கிறது வன்னியர் இளைஞர்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இனிமே அவர்களை அவர்களை நம்புவாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறி. இன்னைக்கு பாமக வயசு முப்பத்தி ஏழு, பாமக ரெண்டாக உடஞ்சி கிடக்கு. பாமகவுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக உள்ளது.